சீமானுக்கு பூத்துக்கே ஆள் இருக்குமான்றது சந்தேகம். பூத்து ரெண்டாவது பாகம்னு சொல்லுவாங்க, ஒரு கிளைக்கழகத்துக்கு இத்தனை பாகங்கள் சொல்லுவாங்க. அந்த பாகத்துக்கே உனக்கு ஆள் இருக்குமான்றதே சந்தேகம். நேரடியாக களத்துல போய் பார்த்தோம். இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்திக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவனா தந்தை பெரியார் இருக்கிறார். அயோத்திதாசர் போறா இல்லையா, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் போறா இல்லையா, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் எழுதினாரு, சொன்னாரு, தனி இயக்கம் கண்ணில். அயோத்திதாசர் எழுதினாரு, சொன்னாரு. பெரியார் இந்த களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அவங்களாம். அதுக்கப்புறம் பெரியார் களத்துக்கு வந்ததுக்கப்புறம் கோயில்ல நீஷபாசன்னு சொல்றான், அதை கேட்க உங்களுக்கு துப்பு கிடையாது. இன்னும் காட்டு மிராண்டி காலத்திலே இருக்கிறீங்களாடா இந்த தமிழை வச்சுக்கின்னு. நான் கல் தோன்றான் முன் தோன்றான் காலத்திலே மூத்த குடி மூத்த குடின்னு சொல்லிக்கிறீங்களே, இதுல என்ன நீங்கள் புரோஜனத்தை கண்டீங்கன்னு? கல் தோன்றான் முன் தோன்றான் காலத்திலே வாளோடு முன் தோன்றியவன் தமிழன் பெருமை பேசத்துல என்ன புரோஜனம்? உங்களுடைய கட்சியில இருக்கிற காளியம்மாவே வந்து மசுரா பிசுரா.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு seeman அவர்களை வந்து கைது செய்யணும்னு சொல்லி நீங்க காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, என்ன காரணம்?
அதாவது தொடர்ந்து அவர் பேசக்கூடிய பேச்சுகள், அவர் நடந்து கொள்ளக்கூடிய செயல்கள் எல்லாமே பார்த்தா தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழ்நாடை வந்து ஒரு கலவர பூமியாகவும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ்னுடைய சிந்தனையோடு பிஜேபியினுடைய நபராக வந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் கொள்கையாளர்களாக ஏற்றுக்கொள்கிறேன், வழி நடத்தக்கூடிய தலைவர்களாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்னுடைய தம்பி seeman வந்து விஜய் என்னுடைய தம்பின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவர். அவர் இந்த தமிழ் தேசியம் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொன்ன உடனே, பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கைவாதிகள் என்று வழிகாட்டிகள்னு பேசிய உடனே, ஒன்று தம்பி நீ அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னா லாரியில் அடிபட்டு செத்துடுவேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு கோபம் தலைக்கு ஏறிவிட்டது.
திராவிடத்தை அவர் கையில் எடுக்கிறார் அப்படிங்கிறதுனால.
ஆமாம், தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் என்றார் அவர். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நேற்று வரைக்கும் தம்பின்னு சொன்னவரை லாரியில் அடிபட்டு செத்துருவேன், ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லுன்ற அளவுக்கு ஒரு வன்மத்தோட பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, யார் பார்த்தாலும் தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை எல்லாரும் ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்கிறாங்களே, அப்போ தந்தை பெரியாரை நம்ம ஏதாவது விமர்சிக்க வேண்டும், பெரியாரை அவதூறு பேச வேண்டும், பெரியாரை தமிழ்நாட்டிலிருந்து அந்நியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுறார். எச் ராஜா பேசினார், அண்ணாமலை பேசினார், இதுக்கு முன்னாடி இந்த தமிழிசை சவுந்தரராஜ் பேசினாங்க, வானதி சீனிவாசன் எல்லாம் பெரியாரை பற்றி அவர்கள் அவதூறாக ஈவேரா என்று பேசுவார்கள். பெரியாரை பற்றி அவர்களுக்கு எந்த நேரத்தில் எந்த வார்த்தை வேண்டுமே பேசுவார்கள். இவர்களால் முடியாததுனா, இவர்களால் முடியல, எதிர்த்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் பெரியாரை ஒன்றும் பண்ண முடியல. அப்போ பெரியார்னு ஒரு நபர் இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்துத்துவ அமைப்புகள் இங்கே கால் ஊன்ற முடியாது என்பதனால சீமானை வந்து ஒரு கைக்கூலியாக விலை பேசி கைக்கூலியாக அவர் வச்சு முயற்சி பண்ண வேண்டிய ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் பெரியார் வந்து பேசாத ஒரு வார்த்தையை அவதூறாக பெரியார் வந்து உனக்கு உணர்ச்சி ஏற்பட்டால் நீ தாயிடமோ தந்தையிடம் இது மகளிடமோ சகோதரியிடமோ நீ வைத்து கொள்ளலாம், உன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதாக ரொம்ப கடுமையான வார்த்தையை பேசுறாரு. அப்போ நான்
ஆனா வழக்கு திறந்தா இதெல்லாம் நான் நீதிமன்றத்துல அதுக்கான ஆதாரத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு.
அதுதான் அது வழக்கில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், இவர் இந்த மாதிரி பேசின உடனே மறுநாளே தந்தை பெரியார் திராவிடத்தின் தலைவரான அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், நான் வீட்டுக்கு வரேன், ஆதாரத்தை எனக்கு காட்டு, கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 55 வருடம் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், நான் பெரியாரை தொடர்ந்து பயணித்து கொண்டு வருகிறேன், அந்த பெரியார் இருந்த போதும் பயணித்திருக்கிறேன், பெரியாருக்கு பிறகும் பயணித்து கொண்டு தனியாக இன்றைக்கு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கோவை ராமகிருஷ்ணன், நான் வீட்டுக்கு வரேன், நீ எனக்கு ஆதாரத்தை காட்டுன்னு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனோன்னா ஆர்ப்பாட்டம், போலீஸ் தடுத்து நிற்கிறாங்கன்னு.
இல்ல, நீங்க அந்த முற்றுகையிடக்கூடிய போராட்டம் இருக்குல்ல, ஒரு ஜனநாயக ரீதியில போராட்டம் செய்யறது தப்பு இல்லை.
ம் ம்
ஆனா ஒருத்தர் வீட்டை போய் முற்றுகையிடுறது சரியா?
ம்
அவர் அலுவலகத்துல முற்றுகையிடலாம், இல்ல பொது இடத்துல போராட்டம் நடத்தலாம்.
அதுதான். இப்போ என்னன்னா, அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த கட்சியினுடைய கொள்கை கிடையாது இது. seeman பேசுறாரு, seeman தான் பேசுறாரு. அப்போ ஒட்டுமொத்த கட்சியினுடைய கொள்கை, தொண்டர்கள் நாங்கள் எல்லாருமே இதுதான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம அலுவலகத்துக்கு போயிடலாம். seeman தனிநபர் மட்டும்தான் பேசுகிறாரு. அப்போ பேசும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் ஆதாரத்தை காட்டுங்கன்னு seeman வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இல்லைன்னா நம்ம அலுவலகத்துக்கு தான் போயிருக்க போகிறோம், அலுவலகத்தை முற்றுகைப்பட்டிருக்கோமோ இல்லை நாங்கள் உள்ளே போய் பேசியிருக்க போகிறோமோ அது அப்புறம். ஆனால் அவர் மட்டும் பேசுறதுனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகும்போது அவர் ஆளே இல்லை, அவர் ஈரோட்டுக்கு போயிட்டேன்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் காவல்துறை மடக்கி எங்களை இது பண்ணி ஒரு நாள் மண்டபத்தில் வச்சு எங்களை விட்டுறாங்க. சரி, இதையாவது அவர் மறுநாள் ஏதாவது பேசுவார் கொள்வார்னு பார்த்தா, இது இவர் என்ன சொல்கிறாருன்னா, உடனே ஆதாரத்தை கேட்டால் நீங்கள் தான் பூட்டி வச்சிட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி ஆதாரம் இருக்கும் அப்படின்னா, சரி நாங்கள் பூட்டி வச்சிட்டோம், நாட்டுடைமையே ஆகலை நூலை அப்படின்னு நீங்கள் தான் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, எதுலேருந்து நீங்கள் படிச்சீங்க, எந்த தகவல்லேருந்து பார்த்தீங்க? அப்போ உடனே இவருக்கு சகோதரராக இருக்கிற தோழமை அமைப்பாக இருக்கக்கூடிய பிஜேபி என்ன பண்ணுது, அண்ணாமலை நான் தர சாயந்தரத்துக்குள்ள ஆதாரம் அப்படின்றாரு. இன்னைய வரைக்கும் ஒன்றும் ஆதாரம் கொடுக்கல. இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி. பேசாத பெரியார் ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பேசுவாங்க. இப்போ பிரம்மா வந்து தன்னுடைய மகளையே திருமணம் பண்ணி கொண்டா அப்படின்னு புராணத்தில் வருது. அந்த புராண கதைகளை பெரியார் எடுத்து பேசுறாரு. பேசும்போது இந்த மாதிரி வந்து பெற்ற மகளையே வந்து ஒரு தகப்பனை எப்படி வந்து கல்யாணம் பண்ணிப்பான், இதெல்லாம் வந்து இந்து மதத்தில் இந்து மத புராணங்கள்ல எப்படி இருக்குதுன்னு ஐயா எடுத்து பேசும்போது அதை திரித்து எழுதுவது, பேசுவது, இந்த இடத்துல அந்த மாதிரி சொல்றீங்களான்னு காழ்ப்புணர்ச்சியில இந்து அமைப்புகளை சார்ந்த பல பேர் பேசியிருக்கிறாங்க, எடுபடலை. அப்போ இந்து அமைப்பில் இருக்கிறவங்க பேசுனது எடுபடலைன்னு நாம் தமிழர், தமிழனுக்கோசம் நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய சீமானை வைத்து இதை செயல்படுத்தி பார்க்கலாமா, இதை தமிழ்நாட்டில் கொண்டு வரலாமான்றதை சீமானை வச்சு இன்னைக்கு அதுதான் நாங்கள் RSSன் கைக்கூலியாக seeman வந்து இன்னைக்கு பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்காக பேசுறாருன்ட்டு நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம்.
ஆனா seeman இதுக்கு என்ன சொல்றாருன்னா, பெரியாரை நான் கொச்சப்படுத்தி எல்லாம் பேசல, பெரியாரை இழிவுபடுத்தி எல்லாம் பேசல, பெரியார் இதெல்லாம் பேசியிருக்காருன்னு எடுத்து காமிக்கிறேன், அதை நீங்க எப்படி சொன்னா நான் என்ன பண்ண முடியும்னு அவர் கேட்கிறார்.
பேசாத வார்த்தையை எடுத்து காட்டுறீங்களே, அதுவே இது வந்து கருத்தே கிடையாது, இது வந்து அவதூறு. அதாவது பெரியாரை விமர்சனம் பண்ணுங்க, நம்ம அதுல எந்த தலைவருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது, எல்லாருமே விமர்சனம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா விமர்சனம் பண்றதுன்றது வந்து வேற, அவதூறு வேற. நீங்க தாண்டோண்டித்தனமா பேசுவது என்பது வேறு. இப்ப நம்ம நீங்க இப்ப தொலைக்காட்சி நீங்க எடுக்கிறீங்க, பேசுறீங்கன்னா அதுக்கான விஷயங்களோட தான் நான் பேச முடியும். அப்படி இல்லை நான் ஏமே கண்டமேனிக்கு நான் பேச முடியும். இப்போ கூட நான் சீமானை பேசணும்னா கூட அந்த வரமுறைக்கு, ஊடகத்தினுடைய நாகரிகத்துக்கு எல்லாத்துக்கும் உட்பட்டு தான் பேசணும். அப்போதான் அது அது ஒரு ஒரு நாகரிகமாக அமையும். ஆனால் நீங்கள் ஒரு பொதுத்தளத்தில் மீடியாக்கள் முன்னாடி கண்டமேனிக்கு பேசுகிறீங்க. உங்களுடைய கட்சியில் இருக்கிற காளியம்மாவே வந்து மசுரா பிசுரா இதை மாதிரி நீங்கள் எந்த தலைவரும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு சீமானை போல ஒரு நபரை மாதிரி நீங்கள் உங்கள் அனுபவத்துக்கே பார்த்துருக்க மாட்டீங்க. ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், அச்சு ஊடகமாக இருக்கட்டும், தொலைக்காட்சி ஊடகமாக இருக்கட்டும், யாருமே சீமான மாதிரி ஒரு நபர் பேசுறத இது வரைக்கும் எந்த தலைவரும் பேசியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் வாய்க்கு கண்டமணிக்கு பேசுறாரு. அது தத்துவம் கிடையாது, அது வந்து ஒரு வழிகாட்டி கிடையாது. வருங்கால இளைஞர்களை வந்து நீங்கள் திசை திருப்பி அவங்கள காயடிச்சு மழுங்கடிச்சு அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். ஒரு தலைவனா நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். தமிழ்நாட்டை நம்ம எப்படி சீரமைக்க போகிறோம், தமிழ்நாட்டு மக்கள் இது வரைக்கும் இருந்தது இல்லாமல் இதுக்கு மேலே எப்படி முன்னேற போகிறாங்க, அதுக்கெல்லாம் நம்ம எப்படி பாடுபட போகிறோம். தந்தை பெரியாரை கேட்டால் தந்தை பெரியார் சொல்கிறாரு, மானமும் அறிவு உள்ள ஒரு சமுதாயத்தை நான் உருவாக்க நினைக்கிறேன். திராவிட சமுதாயம் மற்ற நாடுகளைப் போல மற்ற மக்களைப் போல மானமும் அறிவுள்ள மக்களாக உருவாக்குவது என்னுடைய தொண்டு. இதை செய்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, இந்த தொண்டை செய்யறதுக்கு யாரும் முன் வரல, அந்த ஒரு தகுதியை எனக்கு போதும், நான் தொண்டாற்றுகிறேன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு அடிப்படை கொள்கையை வைத்து, ஒரு அடிப்படை சித்தாந்தத்தை வைத்து மாணவர்களையோ மக்களையோ உங்கள்கிட்ட வர இளைஞர்களுக்கோ வழிநடத்துங்கன்றோம்.
அவர் தொடர்ந்து சொல்லக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு, தமிழை வந்து அவர் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, என்னுடைய தமிழ் மொழி இழிவா பேசுறவரை நான் எப்படி போற்ற முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறார்.
அதுதான் இப்ப வீட்டில் ஒரு புள்ள அடங்காம இருக்குதுன்னு வச்சுங்க, ஊதாரித்தனமா போகுதுன்னு வச்சுங்க, அப்பா என்ன பண்ணுவார்? தலையில ரெண்டு தட்டு தட்டி, நீ உருப்படுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, நீ உருப்பட மாட்ட போலக்குது அப்படின்னு அப்பா கண்டிக்கிறாருன்னா, அவர் கண்டிக்கிறாரா உண்மையாலுமே இது விளங்காம போனோம் உருப்படாம போனோம்னு சொல்லுவாங்களா? கண்டிக்கிறாரு. இந்த மொழி முழுக்க முழுக்க வயிறு வலிக்கக்கூடிய சோறு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இந்த மொழி இருக்குது. நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு தாண்டி வளரக்கூட மொழியா இல்லை. ஒவ்வொரு புலவர்களை தமிழ் புலவர்களை பார்த்து தந்தை பெரியார் கேள்வி கேட்கிறாரு.
நீங்க வந்து கூந்தலுக்கு மனம் இருக்கிறதா இல்லையா, இடையழகு உடையழகு எல்லாத்தையும் பெண்களை பத்தி எழுதுறீங்கல்ல, அவர்களுடைய உரிமையை பத்தி 4 வரி எந்த தமிழ் புலவனாவது எழுதியிருக்கிறீங்களான்னு கேட்ட தலைவன் தந்தை பெரியார். அப்ப தமிழ் மீதும் தமிழ் புலவர்கள் மீதும் தமிழ்நாட்டு மீதும் மக்கள் மீதும் அக்கறை உள்ள ஒரு தலைவன் தான் சீரமைக்கிறார் இதை. இன்னைக்கு கணினியில, இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல தமிழ் மொழி இன்னைக்கு பொருந்தி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தந்தை பெரியார் தான் காரணம். நீ இப்ப இருக்கிற ஒரு 25-30 வருஷம் இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது நைனா என்னன்னு தெரியாது. நை 2-3 கொம்பு போட்டு அப்படி வரும். அந்த மொழிகளே அந்த எழுத்துக்களே இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. பெரியார் எவ்வளோ அவர் அக்கறை உள்ளவராக இருந்தால் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் தந்தை பெரியார் பாடுபட்டிருப்பார், அதை சிந்தித்திருப்பாரு. தமிழ் புலவனுங்களே சிந்திக்காத ஒரு சிந்தனையை சிந்தித்திருப்பார். அப்போ உருப்படுங்க, இதை வச்சு மேலே வாங்க. நீ வெறும் ஏட்டுல வச்சுக்கிட்டு நான் 30 அதாவது வந்து கல் தோன்றான் முன் தோன்றான் காலத்திலேயே வாளோடு முன் தோன்றியவன் தமிழன் பெருமை பேசத்துல என்ன பிரயோஜனம்? மக்கள் உருப்படுறதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு தலைமுறைகள் நல்லா வளர்ந்து வர்றதுக்கும் நீ எப்படி மேலே போகணுன்றது தானே ஒரு மொழியை வச்சிருக்கணும். அதை நீங்க இது வரைக்கும் ஏன் வைக்கல அப்படின்னு அக்கையோட கேட்கிறாரு. இன்னும் காட்டு மிராண்டி காலத்திலே இருக்கிறீங்களாடா இந்த தமிழை வச்சுக்கின்னு, நான் கல் தோன்றான் முன் தோன்றான் காலத்திலே மூத்த குடி மூத்த குடின்னு சொல்லிக்கிறீங்களே, இதுல என்ன நீங்கள் புரோஜனத்தை கண்டீங்கன்னு கேட்டு அது எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வர்றாரு. அது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல எழுத்து சீர்திருத்த வழிக்கு கொண்டு வராங்க. இன்னைக்கு நம்ம செல்போன்ல ஐயா அவர்கள் ராமச்சந்திரன் அவர்களே அப்படின்னா வந்துடுது கணினியில. அப்ப இந்த முன்னேற்றத்தை இந்த யோசனைய ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தலைவர் யோசித்திருக்கிறாருன்னா அந்த தமிழ் மொழியை சிறுமைப்படுத்தவா இல்ல வளர்க்கறதுக்கா? அதை நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இது வரைக்கும் குறை சொல்லிட்டு மட்டும் போல, இதுல என்ன சீர்திருத்தம் செய்ய வேண்டும், இது எப்படி முன்னேற வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒரு தலைவன் இல்ல, அதை ஏன் விட்டுறீங்க? கோயில்ல நீஷபாசன்னு சொல்றான், அதை கேட்க உங்களுக்கு துப்பு கிடையாது. நாங்க திராவிட இயக்கங்களான நாங்க வந்து சர்வசக்தி கடவுளுக்கு தமிழ் மொழி தெரியாதா அப்படின்னு நாங்க தான் கேள்வி கேட்டோம். காட்டுமிராண்டின் மொழின்னு சொன்ன தந்தை பெரியாருடைய தொண்டர்கள்ல இருந்து தந்தை பெரியார்ல இருந்து எல்லாரும் வந்து சர்வசக்தி கடவுளுக்கு சங்கத்தமிழ் புரியாதா அப்படின்னு முழக்கங்கள் போட்டவங்க நாங்க தான். நீச்ச மொழி சமஸ்கிருதம் தேவ மொழின்ட்டு கடவுளுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் தான் நாங்கள் ஓதுவோம், தமிழ் நீச்ச மொழி, அப்போ தேவ மொழியா இருக்கிற சமஸ்கிருதத்தை தான் நாங்கள் ஓதுவோம்னு பாப்பா சொன்னாங்க. எந்த தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லக்கூடிய எந்த தமிழை ஏற்றுக்கொண்டவர்கள் யாருன்னா பேசி இருக்கிறாங்களா, போராடி இருக்கிறாங்களா? நாங்க தான் போராடணும்.
இல்ல, அவருமே என்ன சொல்றாருன்னா, இந்த சமூகத்துக்கு, சமூக சீர்திருத்தத்துக்கு, இல்ல பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெரியாரும் பங்களித்திருக்கிறார் அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். பெரியார் மட்டும்தான் இதெல்லாம் பண்ணாரு, பெரியாரால தான் இங்க படிச்சோம், பெரியாரால தான் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றதை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றாரு.
இது போய் இதுதான் தப்பு. தந்தை பெரியார் எல்லாரும் எழுதுனாங்க, பேசுனாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. தனி இயக்கம் கண்டாரு தந்தை பெரியார். சாதி ஒழிப்புக்கு பெரியார் மட்டும்தான் போராடினாரா? பாபுசி இது அயோத்திதாசர் போறா இல்லையா, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் போறா இல்லையா, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எழுதினாரு, சொன்னாரு, தனி இயக்கம் கண்ணில். அயோத்திதாசர் எழுதினாரு, சொன்னாரு. பெரியார் இந்த களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அவங்களாம். அதுக்கப்புறம் பெரியார் களத்துக்கு வந்ததுக்கப்புறம் தன் வாழ்நாள் முழுவதும் சாதி ஒழிப்புக்கோசம் பெரியார் போராட்டத்தை நடத்துறாரு. 57 அரசியல் சட்டத்துல பிரிவுகள், அந்த நம்மளை வந்து சமத்துவம் இல்லாத நம்ம சாதியற்ற நம்மளை வந்து ஒரு சாதிக்குள்ள அடக்கி வச்சு பல சாதியை அடுக்கு முறையில நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அந்த சாதி நகலை எரிக்க வேணும்னு 53 தந்தை பெரியார் அவர்கள் கொளுத்துறாரு. கொளுத்த சொல்றாரு. பிரிவுண்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க ஐயா. அதை கொளுத்துல ஐயா இந்த போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே ஐயாவை வந்து கைது பண்ணிடுறாங்க பிரிவுண்டு அரசுல. ஏன் கைது பண்றாங்கன்னா, பெரியார் வந்து கத்தி வச்சு சொன்னாரு, வெட்ட சொன்னாரு, குத்த சொன்னாருன்னு ஒரு பேச்சு வருதுனால அவரை கைது பண்ணிடுறாங்க. அப்ப பெரியாருடைய தொண்டர்களா இருக்கிறவங்க வந்து அரசியல் சட்டத்தை எரிக்கிறாங்க. எரிச்சிட்டு சிறையில் அடைக்க முடியாத அளவுக்கு 10,000 பேர்கிட்ட எரிக்கிறாங்க. எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு 3,000 பேர்ட்டு மட்டும் கைது பண்ணி சிறையில் அனுப்புறாங்க. நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த சட்டத்தை எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன தண்டனை கொடுக்கணும்ட்டு அரசுக்கே தெரியாது. என்னடா இது, இந்த சட்டத்தை எரிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே இவங்க, இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஆலோசனை பண்றாங்க. சட்டசபை கூட்டி அன்றைக்கு இருக்கிற சட்டத்துறை அமைச்சர்கள்லாம் முதலமைச்சர்கள்லாம், இவர் காமராஜருடைய ஆட்சி காலம்தான். அப்போ ஆலோசனை பண்ணும்போது 3 வருடத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கடுங்கால தண்டனை விதிக்கலாம் அப்படின்ட்டு சட்டம் கொண்டு வராங்க. சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 10,000 பேர் எரிக்கிறாங்க. சிறைக்குள்ள வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு 3,000 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. 6 மாதத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் கடுமையா அதுல தண்டனை கொடுக்குறாங்க. 18 பேர் இறந்து போறாங்க. சாதி ஒழிப்பு கோசம் தன் வாழ்நாளெல்லாம் தந்தை பெரியார் சாதி ஒழிப்பு. பெரியார் சொல்றாரு, எனக்கு கடவுள் மறுப்புக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை, சாதி ஒழிய வேண்டும் நான் சொல்றேன், சாதியை நீங்க ஒழிக்க முடியாதுன்னு பார்ப்பனர்கள் சொல்றாங்க. சாதி எது கட்டுப்பட்டதுன்னா மதத்தை கட்டுப்படுது, அப்ப மதத்தை ஒழிக்கணும். மதம் எது கட்டுப்பட்டதுன்னா கடவுளை ஒழிக்கணும். அப்ப என்னுடைய உயிர் முயற்சி கொள்கைன்றது முதல் முதல்ல எனக்கு வந்து சாதி ஒழிப்பு தான் பெரியார் சொல்றாரு. சொல்லிட்டு வீட்டுல இல்ல, நேர் களத்துக்கு வராரு. அதை தாண்டி போராட்டங்கள் பண்றாரு, சிறைக்கு போறாரு. நீங்க பிராமணால் கேப்புன்னு பாத்தீங்கன்னா இங்க சென்னையில வந்து நம்ம வால்டாக்ஸ் ரோடு, இது வால்டாக்ஸ் ரோடுன்ற நம்ம இந்த பெல்ஸ் ரோடுக்கு முன்ன கார்னர்ல இப்போ சங்கீதா பவன் ஒரு ஹோட்டல் இருக்கும் இப்போ கரண்ட்ல. இதுக்கு முன்னாடி அந்த ஹோட்டலு தான் பார்த்தீங்கன்னா பிராமணால் கேப்புன்னு வச்சிருந்தாங்க. அந்த பிராமணால் கேப்பு பேரை ஒழிக்கணும். பெரியார் சொல்ற, எல்லாரும் பெரியார்கிட்ட கேள்வி கேட்டாங்க, தேவர் மெஸ்ஸுன்னு இருக்குது, நீங்க இந்த மாதிரி மற்ற மெஸ்ஸெல்லாம் இருக்குது, நீங்க வந்து இதை மட்டும் ஏன் ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க? நீ பிராமணன்னா நான் சூத்துறேன், நான் சூத்துறேன்னா பிராமணனுக்கு வைப்பாட்டி மகன் நீ, அப்ப பிராமணன்றதை நீ எடுக்கணும். அது என்ன, ஒரு தெருவில் வந்து இது பத்தினிகள் இருக்கும் வீடுன்னு போர்டு வச்சா மீதி பேர் வீடெல்லாம் தவறானதா இதில் குறிக்குது, அப்ப நீ பிராமணன்றதை எடுக்கணும்னு டெய்லியும் 4 பேர் அந்த ஹோட்டல் முன்னாடி போய் போராட்டம் பண்ணுவாங்க.
1008 பேர் வந்து சிறைக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த உரிமையாளர் வந்து பெரியார்கிட்ட சமரசம் பேச்சு, நான் வந்து இந்த பேரை மாத்திக்கிறேன், என்னால் இதுக்கு மேலே சமாளிக்க, டெய்லியும் போய் உட்காந்துப்பாங்க. உட்காந்து பிராமணன் இந்த ஹோட்டலில் யாரும் சாப்பிடாதீங்க, டீ குடிக்காதீங்க, போவாதீங்க, வராதீங்க. 4 பேர் ரிமாண்ட் ஆகி ஜெயிலுக்கு போவாங்க. இந்த 4 பேர் ஜெயிலுக்கு போனாலும் இன்னொரு 4 பேரை கொண்டு வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு உட்கார வைப்பாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 57 சட்ட எரிப்பு போராட்டம், பிறகு பிராமண அழிப்பு போராட்டம், ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரும்போது தொடர்ந்து போராட்டம். அப்ப இதை மாதிரி ஒரு தலைவர் தொடர்ந்து சாதி ஒழிப்புக்கோசம் தன் வாழ்நாளெல்லாம் கழிச்ச ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை தவிர்த்து வேற யாரும் இல்லை. பெரியாருக்கு அப்புறம் தான் மாற்றங்கள். சார் பெரியார் வந்து 1925 சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் காந்தியே வந்து காந்தி பதிவு பண்ணிடுறாரு. அவருடைய சத்திய சோதனை புத்தகத்துல போய் பாருங்க. நான் வந்து 24ல வந்தேன். நான் தமிழ்நாட்டுக்கு சீனிவாச ஐயங்கார் திண்ணையில தான் என்னை உட்கார வச்சாங்க. எனக்கு வந்து திண்ணையில தான் சாப்பாடு போட்டாங்க. காலையில உணவு வந்து அந்த இலையை கூட எடுக்கல. மதியம் உணவு போடுறாங்க, பக்கத்துல அந்த எச்ச இலையோட பக்கத்துல போடுறாங்க. இரவு உணவு போடுறாங்க, அந்த எச்ச இலையோட போடுறாங்க அப்படின்னு காந்தி மனம் விட்டு பேசினார். 26க்கு அப்புறம் அதே சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்கு வராரு மயிலாப்பூருக்கு. வந்த உடனே காந்தி மனைவி வந்து சமையல் கட்டு வரைக்கும் போறாங்க. அப்ப 26 24ல எனக்கு இந்த நிலைமை, 25க்கு அப்புறம் சுயமரியாதை இயக்கம் பெரியார் உருவானதுக்கு அப்புறம் 26ல காந்தி சமையல் கட்டு வரைக்கும் அவங்க மனைவி போயிட்டு வராங்க, வீட்டுள்ள போயிட்டு வர. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்திக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவனா தந்தை பெரியார் இருக்கிறார். அப்ப சாதி ஒழிப்புல எந்த அளவுக்கு அவர் வேலை செஞ்சா இது மாற்றங்கள் வரும். அதை தான் சொல்றோம் நாங்க. இப்ப இவர் பத்தாம் பொதுவா வந்து பெரியாரும் போறானார், நீங்க என்ன எங்களுக்கு சொல்றது? இப்ப seeman கட்சி ஆரம்பிச்சு 2010ல, இன்னைக்கு 15 வருஷ மாசம் 15 வருஷத்துல நீங்க என்ன மாற்றத்துக்கோசம் என்ன விஷயத்துக்கோசம் தொடர்ந்து போராடி எதையாவது நீங்க வென்று இருப்பீங்களா? தந்தை பெரியார் தன் வாழ்நாள்ல அவருடைய கொள்கையை கண்ணில் பார்த்தாரு. இடஒதுக்கீடு பிரச்சனை, இந்தியா சுதந்திரம் பெற்றுருது. 51ல வந்து செண்பகம் துரைசாமின்றவங்க வந்து ஒரு வழக்க போடுறாங்க இடஒதுக்கீடுக்கோசம். அது நான் வந்து டாக்டருக்கு படிச்சிருப்பேன், இந்த இடஒதுக்கீடால எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு. அதுக்கு ஆர்குமெண்ட் பண்ணவர் அல்லாடி கிருஷ்ணசாமி. தொடர்ந்து அந்த வழக்கை போராடின்னு இருக்கும்போது அந்த வழக்கை வழக்கறிஞர்கள் விசாரிக்கும் போது கொல்லும் போது இந்த அம்மா பெட்டிஷனே போடலை, டாக்டருக்கான பெட்டிஷனே போடலை. அப்போ போடாமையே இங்க மக்கள் படிக்கிறாங்க, இடஒதுக்கீடை வச்சு பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பொய்யான வழக்கை போட்டு தோத்து போறீங்க. அது அன்னைக்கு வந்து 51ல வந்து திமுக பிரிஞ்சிட்டாங்க. ஆனா யாரும் இது நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. அப்போ தன் பெரியார் வந்து நான் வந்து நீதிமன்றங்களையும் மக்கள் மன்றத்திலையும் நாட போறேன், நான் மக்கள் மன்றத்தில் போராட போறேன்னு போராடி அன்னைக்கு நேரு அமைச்சரவையில முதல் முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். அப்ப எப்படி நீ பெரியாரை வந்து ஒதுக்கிட்டு இந்த தமிழ்நாடை பார்க்க முடியும்?
இல்ல, அவர் இன்னொன்னு சவாலா விடுறாரு. இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தல் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த ஈரோடுங்கிறது பெரியார் மண்ணு, பெரியாரை விமர்சித்து விட்டு அந்த மண்ணுக்கு தான் நான் போறேன், தேர்தலில் சந்திக்கிறேன், ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் நான் வெற்றி பெற்றதா அர்த்தம்னு அவர் பேசுறாரு.
பார்க்கணும். ஆமா, அதாவது வந்து நம்ம எப்படி சொல்றது, அதாவது வந்து தன்னம்பிக்கைன்றது வேற. நாங்க களத்துல போய் பார்த்தோம். எங்க ஈரோடு சட்டமன்ற தேர்தலுக்கு, இந்த இடைத்தேர்தலுக்கு நாங்க களத்துல போய் பிரச்சாரம் பண்ணோம். இதை மாதிரி வந்து பெண் உரிமைக்கோசம் போராடிய தந்தை பெரியாரை, சாதி ஒழிப்புக்கோசம் போராடிய தந்தை பெரியாரை, சமூக நீதிக்கோசம் போராடிய தந்தை பெரியாரை அவமதிக்கும் சீமானுக்கு உங்கள் ஓட்டுன்னு நாங்களும் பிரச்சாரம் பண்ணோம். களத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ணும்போது அங்கே மக்களை போய் பார்க்க சொல்ல சீமானுக்கு பூத்துக்கே ஆள் இருக்குமான்றது சந்தேகம். பூத்து ரெண்டாவது பாகம்னு சொல்லுவாங்க, ஒரு கிளைக்கழகத்துக்கு இத்தனை பாகங்கள் சொல்லுவாங்க, அந்த பாகத்துக்கே உனக்கு ஆள் இருக்குமான்றதே சந்தேகம். நேரடியாக களத்தில் போய் பார்த்தோம், மீடியாக்களில் வரைக்கும் பார்க்கல. களத்தில் போய் பார்த்து வேலை செஞ்சு எல்லாம் வந்திருக்கிறோம். எல்லா மாவட்டத்திலையும் கூட்டின்னு வந்து நீ கூட்டம் போட்டு வச்சுக்கிறாங்க. கூட்டம் முடிஞ்ச உடனே உங்க கூட 4 பேர் கூட இல்லை, எல்லாம் ஊருக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பி போயிடுறான். அந்த நிலைமையில தான் இருக்கிறீங்க. அப்ப நாங்கள் ஏன் போய் எப்படி திமுக இதில் ஜெயிச்சிடும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஜெயிச்சிடும் திமுக. எல்லா கட்சியும் நிற்கும் போதே திமுக ஜெயிச்சுன்னு வந்து தொடர்ந்து. அப்ப எங்களுக்கு என்னன்னா நோட்டாவை விட சீமான ஓட்டு வாங்கணுன்றது தான் நாங்கள் போய் அங்கே களத்தில் வேலை செஞ்சோம். இதுதான் நிலைமையா. நோட்டாவை கீழுக்கு தான் நீங்கள் ஓட்டு வாங்க போறீங்க. எங்களுக்கு என்னன்னா அதிமுக களத்துக்கு வரல, பிஜேபிக்காரன் இப்போ சீமானுக்கு ஓட்டு போட்டுருவான் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் ஒரே கூட்டு களவாணிங்களாக தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை, அவங்க போட்டுருவாங்க. அதிமுககாரங்க ஓட்டு போடுவாங்களான்றது எங்களுக்கு சந்தேகம். நாங்கள் அதுதான் என்ன பண்ணால் அந்த துண்டறிக்கை ஒன்று வெளியிட்டோம். அந்த துண்டறிக்கையில் 2 ஆம்பளைகள் மத்தியில் நடுவில் திராவிட சுடுகாடு, 2 ஆம்பளைகள் மத்தியில் ஒரு பொம்பளை படுத்துனுக்கிறா அப்படின்னு கேவலமாக பேசி உங்களுடைய புரட்சி தலைவி ஜெயலலிதாவை அவமதித்தவர்களுக்காக உங்கள் ஓட்டை போட போறீங்களா நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம், துண்டறிக்கை கொடுத்தோம். அவர் பேசியதே தான். அவர் அதாவது வந்து இந்த வாயை வச்சு தான் நம்ம முன்னேறணும், இதே வாயால தான் நம்ம அழியிறோம் அப்படின்னுவாங்கல்ல, அதே வாயால தான் அவர் அழியிறாரு. அவருடைய ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு அது எடுபடாது, ஒரு நிதானம் இருக்கணும். பத்திரிகையாளர் கேள்வி கேட்குற, ஏய் தம்பி தம்பி நீ எந்த பத்திரிகை, நீ எந்த பத்திரிகைன்னு கேள்வி கேட்குற, நிதானமாக பதில் சொல்றீங்களா? என்னைக்காவது ஒரு நாளும் பேசலையே, ஒரு நாளும் நிதானமாக உங்ககிட்ட பதிலே வரலையே. அப்போது நம்ம பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு நோட்டாவுக்கு கீழே தான் அவர் ஓட்டு வாங்குவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒன்றும் நம்ம பார்க்க தேவையில்ல. அவருடைய பேச்சு அவருடைய இதுவே அவருக்கு ஆபத்து.